மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இரண்டு மிக முக்கியமான வழக்கினுடைய தீர்ப்புகளை பொறுத்து பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இந்தியாவில் இருக்குமா இல்லாமல் போய்விடுமா என்பது தெரியவிருக்கிறது. ரெண்டு முக்கியமான வழக்குகள் அப்படின்னு நான் சொல்றது, ஒன்று, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தல் முறைகேடுகள் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கொடுத்திருக்கக்கூடிய மனு ஆதாரத்தோடு அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்பான வழக்கின் விசாரணையினுடைய முடிவில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து தேர்தல் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரியும் பட்சத்தில் இதுவரையிலும் நடைபெற்ற தேர்தல்களில் மோடியும் பாஜகவும் வெற்றி பெற்றது இப்படித்தான் என்று எழுதப்பட்டுவிடும். இவிஎம்மிற்கு தடை விதிக்கப்படும். தேர்தல் ஆணையர் மாற்றப்படுவார். தற்போதைய தேர்தல் முறைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இப்படி வந்தால் பாஜகவிற்கு மூடு விழாதான். இன்னொன்று மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய விஷயம். அது தொடர்பான மனுவும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. என்ன, உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் மூணு பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யணும் அப்படின்னு இருந்தது. ஆனால் மோடி பாராளுமன்றம் வழியாக இல்லை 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 அது எப்படி உச்ச நீதிமன்றம் சொன்னா நாங்கள் கேட்டுருவோமா, நாங்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பிரதமர், ஒரு ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தேர்வு செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. அதனுடைய தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே திடுப்புன்னு பயந்து ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் சேர்ந்து அமித்ஷாவினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அவருக்கு கீழே வேலை செஞ்ச ஒரு நபரை கொண்டு வந்து தலைமை தேர்தல் ஆணையராக உட்கார வச்சாங்க. இப்போ இது தொடர்பான வழக்கினுடைய விசாரணையும் முடிவுக்கு வந்து அது தொடர்பான தீர்ப்பும் வழங்கப்படவிருக்கிறது. இந்த ரெண்டு தீர்ப்புமே பாஜகவிற்கு எதிராக அமையும் பட்சத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு மூடு விழாதான். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த தீர்ப்பு தொடர்பாக இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய sanjeev khanna அவர்கள் இதுல ரெண்டிலையுமே எதிர்க்கட்சிகள் இந்திய மக்கள் நினைக்கக்கூடிய விதத்திலான தீர்ப்பை வழங்கக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் தலைமை தேர்தல் ஆணையரை நியமித்திருப்பது, இந்த மாதிரி நியமிப்பது சரியில்லை, அது வந்து பிரச்சனைக்குரியது, அதில் அது ஒரு நடுநிலைமையான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவிற்கு ஆப்பு வைக்கக்கூடும். ரெண்டாவது விஷயம், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் திடீரென்று ஐந்து மாதத்தில் உயர்ந்த எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள், திடீரென்று வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்ட எழுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் எப்படி அப்படிங்கிற விஷயத்திற்கும் பாஜக இதுல வந்து ஒரு குற்றவாளி, தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து இதுல ஒரு பெரிய தகுடுத்தனங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும் பட்சத்தில் அது தொடர்பான தீர்ப்பும் இன்னைக்கு என்ன அப்படின்னா பாஜகவிற்கு எதிராக வரக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. சரி, அப்ப இந்த நேரத்துல இப்படி ஒரு தீர்ப்பை, இந்த இரண்டு தீர்ப்பையும் வழங்கவிருக்கக்கூடிய sanjeev khanna அப்படிங்கிறது கண்டிப்பா பாஜகவுக்கு சிக்கல் தான்.
அப்போ என்ன பண்ணலாம்? உடனே ரூம் போட்டு யோசிப்பானுங்க இல்லையா? இன்றைக்கு எதிர்கட்சிகள் உட்பட முக்கியமான நபர்கள் ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். என்ன அப்படின்னா, sanjeev khanna வை தலைமை உச்ச நீதிமன்ற நீதிபதி பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்வது. ஆனால் அதை நேரடியாக செஞ்சால் மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. ஏன்னா அவர் நேர்மையாக இருக்கிறாரு, அதனால இவங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருவாங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய ஐந்து பேர் கொண்ட அமர்வு, அது ஐந்து பேர் கொண்ட ஒரு பெஞ்ச் இருக்கு இல்லையா, ஐந்து நீதிபதிகளில் நான்கு பேரை இவருக்கு எதிராக திருப்பி விடுவது, இவர்களின் வழியாக sanjeev khanna வை எப்படியாவது இந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்வது, அதற்கான வேலைகளை வந்து பாஜக திரைமறைவில் செய்து கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் சொல்கிறார்கள். சூரியகாந்த் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி கூட sanjeev khanna விற்கு எதிரான கருத்தோடு இன்றைக்கு களம் கண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் டெல்லியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் sanjeev khanna என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நபர் என் நேரத்தில் வேண்டுமானாலும் மாற்றப்படலாம் அப்படிங்கிறதா இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஏன்னா குற்றம் செய்தவர்களுக்கு படபடப்பு இருக்கும் இல்லையா? எத்தனை காலம்தான் இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு தேர்தல் தலைமையாளர்கள் எத்தனை பேர் இவர்களுடைய ஆட்சியில் நம்மளால் நேர்மையாக வேலை செய்ய முடியாதுன்னு ரிசைன் பண்ணுவாங்க. ரிசைன் பண்ணதுக்கு இன்னைக்கு வரைக்கும் சரியான பதிலை கூட செய்தியாளர்கள்ட்ட சொல்ல முடியாத சூழலில் இருக்கிறாங்க. எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் எங்களால் நேர்மையாக வேலை செய்ய முடியலை அப்படின்னு வெளியே வந்தாங்க. ஒன்றுமில்லைங்க, இதே நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்கள் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி அதில் என்ன சொன்னாங்க? எங்களால் நேர்மையாக செயல்பட முடியல அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? எத்தனை சாட்சிகள்! அதாவது ஒரு ஒரு நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய அமைப்பை சார்ந்த மிக முக்கியமான தலைமை பொறுப்பில் இருந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் இங்கே நம்ம நேர்மையாக வேலை செய்ய முடியலை அப்படின்னு கதறியதை நம்ம பார்த்திருக்கிறோம் கடந்த பதினொன்று வருடங்களில். மோடியினுடைய ஆட்சியில் இதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்போ என்ன அப்படின்னா, பாஜக ஆர்எஸ்எஸ் ஆட்சி என்பது தங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை ஒன்று மிரட்டுவது, இல்லாமல் இருந்தால் நமக்கு தெரியும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும், இதையெல்லாம் பண்ணி தங்களுக்கு சாதகமானவர்களாக மாற்றி வைத்து கொண்டு இங்கே ஆட்சி அதிகாரத்தில் தொடர்வது, இதுதான் இவர்களுடைய திட்டம். மக்கள் செல்வாக்கோடு இவர்கள் ஆட்சியில் இருக்கிறார் கிடையாது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இதே மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னார்? நாங்கள் நானூறுக்கு அதிகமான இடங்களில் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் தோற்றார்கள். தோற்ற கட்சி இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது இல்லையா? ஒரு இந்தியா போன்ற நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் இரநூத்தி எழு எழுபத்துக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் தான் தனிமையாக ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் மோடிக்கு கொடுத்தார்களா இந்திய மக்கள்? இல்லை. ஆனால் வடை சுட்டார். எப்படி? நானூறுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று வடை சுட்டார்கள். ஆனால் அது நிகழலை. இவ்வளவு பெரிய அளவில், அதாவது ஒரு பெரும்பாலான எதிர்கட்சியினுடைய பேங்க் அக்கௌண்ட்டை அப்படியே ஒன்றுமே அதுலேருந்து ஒரு ரூபா கூட எடுக்க முடியாத அளவிற்கு அதை வந்து அப்படியே மரத்து போகக்கூடிய அளவுக்கு செஞ்சுக்கிட்டு, அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இடிசிபிஐ வைத்து மிரட்டி இன்னும் பாஜக கட்சியில் கொண்டு வந்துக்கிட்டு, இப்படி பல்வேறு நெருக்கடிகளை தேர்தல் ஆணையத்தை கையில் போட்டு இப்படி பல்வேறு விஷயங்களை செஞ்சு தான் இரநூத்தி நாற்பது இடங்கள் அப்படிங்கிறத இவங்க வந்தாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்போ இன்றைக்கு இந்த ரெண்டு தீர்ப்புகள் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்திலிருந்து வரப்போகக்கூடிய இந்த இரண்டு தீர்ப்புகள், sanjeev khanna என்று சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அளிக்கப் போகக்கூடிய இரண்டு தீர்ப்புகளில் இருக்கிறது பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது. அது இல்லை அப்படின்னா இவங்களுக்கு தெரியும், பதட்டம் கொடுக்க ஆரம்பிச்சு. அதனால் இந்த தீர்ப்பை சொல்வதற்கு முன்னரே இரவோடு இரவாக இரவாக அவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புண்டு. டெல்லியில் இதே மாதிரி டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர் இரவோடு இரவாக மாற்றப்பட்டார். மோடி அமித்ஷாவுடைய நிர்வாகம் சரியில்லை, இப்போ இங்கே கலவரம் நடந்திருக்கு, அதுக்கான பட்டியலை உடனடியாக எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொண்டு வரணும்னு மோடி அமித்ஷாவை பார்த்து துணிச்சலோடு பேசிய அந்த நீதிபதி இரவோடு இரவாக மாற்றப்பட்டார் அப்படிங்கிறதை இந்த நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.